நாட்டிலே தற்பொழுது ஒரு திரைப்படம் போலதான் நாடு நடாத்தி கொண்டிருக்கிறார்கள் சொத்துகள் வளங்களை கலவெடுத்த பலருடைய பட்டியலில் வெளியிட்டதிலே பெருமளவான பங்கு எனக்கு இருக்கின்றது நான் சில இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி எவ்வாறு கையாள் என்று தெரியாத பல முட்டாள்கள் இலங்கை தமிழரசு கட்சி மீதும் எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மீதும் நாங்கள் மோசடி செய்ததாக பல குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள் ஊழல் மோசடியலை நாங்கள் வெளிப்படுத்தி எங்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்தபடியினால் தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதை கூடிய வாக்குகளை எனக்கு இந்த வரலாறு மக்கள் தந்தார்கள் ஆனால் இன்றைக்கு ஒரு சில சிலர்கள் அதேபடி பொய்யான பெற கருத்துகளை சொல்லி எங்களுக்கு அவர் பேரை உருவாக்க பார்க்கிறார் ஆனால் நாங்கள் எதிர்பார்க்க விடையம் என்ன இந்த கை செய்யறதின் ஊடாக திருடர்களை பிடிக்கிறதின் ஊடாக கொள்ளி அடிக்கிறதை நிறுத்துவதின் ஊடாக நீங்கள் சொல்றது போல வீண் சிலவலை நீங்கள் நிறுத்திருக்கீங்கன்னு சொன்னால் கடந்த ஒரு வருடமாக நீங்கள் சேகரித்து அந்த நிதி எங்கே நீங்கள் திருடர்களை பிடித்து செலவுகளை நிறுத்தி நீங்கள் கிழக்கு அரங்கேற்றும் நாடகத்தை எங்களுடைய மக்கள் இன்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சில நேரங்களில் சந்தேகங்கள் வருகின்றது ஜனாதிபதிக்கு கூட தீர்மானங்கள் எடுக்க முடியுமா என்ற சந்தேகங்கள் வருகின்றது எங்களுடைய மக்கள் கடந்த காலத்திலே சரியான தீர்மானங்களை எடுத்திருந்தார்கள் குழிப்பாக இருந்திருந்தார்கள் நாட்டிலே தற்பொழுது ஒரு திரைப்படம் போலதான் நாடு ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்தியை பார்த்தால் யாராவது ஒருவரை கைது செய்தாக ஒரு செய்தியை காணலாம் யாராவது ஒருவர் அதை பார்த்தால் எங்களுடைய மக்களும் திருடர்களை கைது செய்கிறார்கள் இல்லாவிட்டால் திருடர்களை சிறையிலே அடைத்து விடுறார்கள் என்று சந்தோஷப்படுறார்கள் எங்களுக்கும் சந்தோஷம் தான் மட்டக்களவு மாவட்டத்திலே சொத்துகள் வளங்களை கலவெடுத்த பலருடைய பட்டியலே வெளியிட்டதிலே பெருமளவான பங்கு எனக்கு இருக்கின்றது இரண்டாயிரம் இருபதாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற காலப்பகுதியிலே இருந்து மட்டக்களவு மாவட்டத்தில் இருக்கிற மண் வளங்களை சூறையாடுவதை பற்றி மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு லட்சம் வேலையிலே கொள்ளையடித்ததை பற்றி மட்டக்களவு மாவட்டத்திலே கான்ட்ராக்ட் செய்து முன்னெடுத்து வெளிப்படுத்தி வந்தவர்கள் நாங்கள் நாங்களும் இந்த ஊழல் மோசடிகளை தடுக்கிறதுக்கு நிறுத்துவதற்கு நாங்கள் கூடுதலாக குரல் அண்மையிலே கூட சொல்ல சில அடிமுட்டாள்கள் சில அடிமுட்டாள்கள் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றது எவ்வாறு கையாள்றது தெரியாத பல முட்டாள்கள் இலங்கை தமிழரசு கட்சி மீதும் எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மீதும் நாங்கள் மோசடி செய்ததாக பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள் எங்களுடைய மக்கள் அனைவருக்கும் தெரியும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று சொல்வது நிதி அமைச்சினூடாக மாவட்ட செயலகத்தினூடாக பிரதேச செயலாளர்களூடாக சமூக மற்ற அமைப்புகளினூடாக தான் அந்த வேலை திட்டங்கள் நடைபெறும் அது ஒரு கட்சியை சேர்ந்தவருக்கோ இல்ல

பெற கருத்துகளை சொல்லி எங்களுக்கு அவ பெயரை உருவாக்க பார்க்கிறார்கள் இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய இந்த கைதுகள் தொடர்ச்சியாக அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் அங்கு ஒருவரை கைது செய்யறது இங்க ஒருவரை கைது செய்யறது நாங்கள் அதை வரவேற்கிறோம் ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கிற என்ன இந்த கைது செய்யறதின் ஊடாக திருடர்களை பிடிக்கிறதின் ஊடாக கொள்ளை அடிக்கிறதை நிறுத்துவதின் ஊடாக நீங்கள் சொல்றது போல வீண் வீண் செலவலை நீங்கள் நிறுத்திருக்கீங்கன்னு சொன்னால் கடந்த ஒரு வருடமாக நீங்கள் சேகரித்த அந்த நிதி எங்கே அந்த நீங்க அந்த சேகரித்த நிதியை வைத்து பாருங்கள் நாங்கள் இந்த கோட்டை கல்லார் De e tamén a darente, porra, me pusei, கடந்த வருடங்களில் அபிவிருத்தி செய்ய முடியாமல் போனதுக்கான காரணம் கல்லன் களவெடுத்தான் சரி இப்போதான் நீங்கள் வந்து கல்லனை பிடிக்கிறீங்க சொன்னால் ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க சேகரித்த நிதியை தாங்க இந்த மைதானத்தை நாங்க புறவு செய்வோம் இன்னைக்கு நாங்க இங்க வரைய தந்த பொழுது வெயிலே தான் இருக்கிற மேடையிலே நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு சிறப்பான மேடை அமைத்து எங்களுடைய மக்கள் பார்வையாளராக இருக்கிற மக்களுக்கு இதுல இன்னும் தேவையான வசதிகளை ஏற்படுத்தி நாங்கள் கோட்டைக்கல்லாறுல இருக்கிற இந்த மைதானத்துல சிறப்பான மைதானத்தை மாற்றும் நீங்கள் திருடர்களை பிடித்து வீண் செலவுகளை நிறுத்தி நீங்கள் இந்த சேமித்த காசு வடக்கு கிழக்கிலே வாழும் மட்டக்கிழப்பிலே வாழும் கோட்டை கல்லாத்திலே வாழும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காவிட்டால் நீங்கள் இந்த அரங்கேற்றம் நாடகத்தை எங்களுடைய மக்கள் இன்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் நாளைய தினம் ஏற்றுக்கொள்ள மாட்டார் இந்த பிரதேசத்தை பொறுத்தளவிலே எத்தனையோ குறைபாடுகள் நிவர்த்தி செய்ய வேண்டியிருக்கின்றது ஆனால் பிரதேச மற்ற கூட்டங்கள் மாவட்ட மற்ற கூட்டங்களை நாங்கள் நடத்தினாலும் கூட இன்று இந்த ஜேவிபி அரசாங்கத்துடைய அனைத்து தீர்மானங்களும் எடுக்கப்படுவது கொழும்புலே பலவத்து என்று அழைக்கப்படும் அவங்களுடைய தலைமைச் செயலகத்திலே மாத்திரம் தான் அமைச்சராக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் சில நேரங்களில் சந்தேகங்கள் வருகின்றது ஜனாதிபதிக்கு கூட தீர்மானங்கள் எடுக்க முடியுமா என்ற சந்தேகங்கள் வருகின்றது ஜனாதிபதி எங்களுடன் பேசும் பொழுது ஒரு விடயத்தை சொல்கிறார் ஆனால் அதுக்கு ரெண்டு நாட்களுக்கு பிறகு அவங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் யாழ் நகரத்தில் சென்று இன்னொரு சொல்றேன் எங்கேயாவது கண்டிருக்கிறமா ஒரு நாட்டினுடைய தலைவர் சென்றதுக்கு ரெண்டு நாளைக்கு பிறகு தலைவராக வேற விருப்பப்பட்டவர்கள் பின்னுக்கு செல்றார்கள் நான் இதை ஏன் இந்த இடத்தில் சொல்றேன் சொன்னால் பலர் நேக்கலாம் கலாச்சார நிகழ்வுக்கு நாங்கள் வருகை தந்த நாங்கள் இவர் என்ன தேசிய மக்கள் சக்தியை பற்றி பேசுறாங்க ஆனால் இந்த விழிப்புணர்வை நாங்கள் தர வேண்டும் எங்களுடைய மக்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நாங்கள் இந்த விடயங்களை சொல்ல வேண்டும்